அரசு துறையில் முதல் படி நான் எடுத்து வச்சது தீயணைப்புத்துறை தான். நிறைய நிறைய பேர் என் கூட பணிபுரிஞ்சவங்க இருக்காங்க. அடுத்து ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற டிஎஃப்ஓஸ் எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ளஸ் எஸ்எஃப்ஓ இருந்தோம். அதனால் ஒரு மறக்க முடியாதது. சொல்லப்போனால் ஒரு தாய் வீடுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு மகிழ்ச்சியான தருணம். நிறைய தீயணைப்புத்துறையில் நிறைய காலகட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம். ஸோ இந்த சேவை புரிய துறைகள்னு எடுத்தோம்னா ஒரு சில துறைகள் தான் வந்து நம்ம சேவை புரியக்கூடிய துறைகள். மற்ற துறைகள் எல்லாமே அவங்க அந்த டியூட்டி நேச்சர்னு பார்க்கும்போது வேறு வேறு இருக்கும். அதில் முக்கியமானதுன்னு பார்க்க போனோம்னா நம்ம தீயணைப்புத்துறை முதல்நிலையாக வந்து சொல்லலாம். நம்ம முதன்மை இந்த மக்களுடைய ஒரு கடினமான இடர்பாடுகள் அந்த காலங்கள் ஏற்படும் போது அவங்களுக்கு விரைந்து வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு துறை தான் வந்து தீயணைப்புத்துறை. 108 ஆம்புலன்ஸ்லாம் இப்போ இருக்காங்க. அப்போ ஒரு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் தான் ஆம்புலன்ஸ் இருக்கும். அவங்க தான் அந்த ஆக்சிடென்ட்டு மற்றது எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பேருடைய வந்து உயிரையும் உடமையும் காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறை. அந்த சேவை செய்யக்கூடிய துறையில் தீயணைப்புத்துறை, காவல்துறை, இந்த மாதிரி ஒரு சில துறைகள் நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ அந்த துறையில் இருக்கும்போது நம்மளால் எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்ய முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். அதில் நாங்கள் அந்தளவுக்கு ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சதோட விளைவு தான் வந்து கடவுளுடைய அருளால் நாங்கள் இன்றைக்கி வந்து எஸ்பியாக வந்து நிற்கிறோம். ஸோ எல்லாருமே நாங்கள் வந்து முரளி டிஎஃப்ஓ, அப்புறம் நம்ம பாஸ்கர், ஈவன் நம்ம டிடி கூட நாங்கள் எல்லாமே திருநெல்வேலியில் ஒரு முறை ஒர்க் பண்ணோம். ஒரு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு கேஸ். நான் திருநெல்வேலியில் அங்கே ஏடிஎஸ்பியாக இருக்கும்போது ஒரு குவாரியில் ஒரு பெரிய பாறை ஒன்று இறங்கிடுச்சு. அப்படியே மேலேருந்து ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஏறக்குறைய ஒரு 6 பேர் சிக்கிட்டாங்க. கண்டினியூஸாக நாங்கள் வந்து ஒரு வாரம் ஒர்க் பண்ணோம். நான் நம்ம டிடி எல்லாம் ஒரு வாரம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி அந்த 6 பாடியுமே வந்து ரெஸ்கியூ பண்ணோம். அதில் பார்த்தோம்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் மட்டும் உயிரோடு வந்து ரெஸ்கியூ பண்ணது. பட் அவங்களும் ஹாஸ்பிட்டலில் போய் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை, பாடி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அங்கேயே இருந்து தொடர்ந்து வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 7 நாள் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி அந்த கல் ஃபுல்லாகவே அதில் ஒர்க் பண்ணவங்க மேலேருந்து கல் இறங்கும்போது கீழே அந்த இட்டாச்சி அதெல்லாம் போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கல் வந்து மூடிடுச்சு அப்படியே வந்துட்டு. ஸோ அதில் வந்து இந்த கண்ட்ரோல் பிளாஸ்ட்னு ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணி அந்த குவாரிக்குள்ளேயே இருந்து பிளாஸ்ட் பண்ணுறது. அப்போ பார்த்தோம்னா எல்லாருமே ரொம்ப யோசனை பண்ணாங்க. இப்போ நான் நம்ம டிடி எல்லாம் வந்துட்டு பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து பார்ப்போம், வேறு வழியே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோசிவ் லோட் பண்ணி திரும்ப மேலே வந்து அது பிளாஸ்ட் பண்ணிவிட்டு அதை கிளியர் பண்ணிட்டு போகிறதா ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2-3 எக்ஸ்ப்ளோஷன் தான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு 4-5 முறை வந்து இது பண்ணி கண்ட்ரோல் பிளாஸ்ட்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டத்தை அந்த மெத்தடில் பண்ணிவிட்டு ஒரு 6 பேருமே வந்து ரெஸ்கியூ பண்ணி கொடுத்தோம். உயிரோட காப்பாற்ற முடியலனாலும் அந்த ஃபேமிலிக்கு அந்த பாடி எடுத்து கொடுத்ததே ஒரு கடைசியாக நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியாக தான் இருந்தது. இந்த மாதிரி நிறைய காலகட்டங்களில் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு நம்ம டிடி கூட அதை ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஸோ இந்த விளையாட்டு போட்டின்னா நம்ம ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிகிட்ருப்போம். நம்ம அதை விட்டு கொஞ்சம் இது பண்ணி நம்மளுடைய உடல் திறனை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இது வந்துட்டு. எல்லாருமே ஜென்ரலாக வேலை வேலைன்னு அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாமல் அந்த ஃபிட்னஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ரெகுலராகவே நம்ம ஒரு ஹேபிட்டாக வந்து வச்சுக்கணும். இந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி ஃபிட்னஸ் இருந்தால் தான் மற்றபடி எல்லாமே. அதனால் இந்த ஒரு விளையாட்டு போட்டிகளை இந்த ஒரு நிகழ்வாக மட்டும் நம்ம வந்து எடுத்துக்காமல் தொடர்ந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எது பிடிக்குது, ஈவன் ஒரு வாக்கிங் போனால் கூட சரி தான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு ஃபீல்டில் இன்னும் கொஞ்சம் வந்து எஃபெக்டிவாக வேலை பார்க்க முடியும். இந்த நம்ம டேபிள் ஒர்க் மாதிரி கிடையாது. நம்மளுடைய பணியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையாக இருக்கட்டும், தீயணைப்புத்துறை டேபிள் ஒர்க்லாம் இல்லை. அது உங்களுக்கு தீயணைப்புத்துறைன்னும் போது இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபீல்டில் வந்து இறங்கி வேலை பார்த்தா தான் பண்ண முடியும். ஸோ அப்போ ஃபிட்னஸ் முக்கியம். அதனால் அதை வந்து மனசில் வச்சுட்டு எல்லாருமே அதை வந்து கண்டிப்பாக வந்து பின்பற்றணும். ரெண்டாவது, அந்த நம்ம செய்யக்கூடிய சேவைகள் அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு புனிதமான ஒன்று. ஒரு உயிரை காப்பாற்றுறதுன்றது பெரிய விஷயம். அந்த ஒரு வாய்ப்பு வந்து தீயணைப்புத்துறைக்கு மட்டும்தான் இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து செகண்டரியாக தான் நாங்களே வருவோமே தவிர முழுக்க முழுக்க வந்து அந்த லைஃப்பை சேவ் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து உங்ககிட்ட தான் கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அதனால் அதை நல்லா பயன்படுத்தி நம்மளால் எந்த அளவுக்கு வந்து நல்லா சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணணும். சின்சியராக ஒர்க் பண்ணணும். நம்ம இருக்கக்கூடிய இதில் எவ்வளோக்கு எவ்வளோ சின்சியராக நம்ம ஒர்க் பண்ண முடியுதோ அதை பண்ணாலே போதும். அடுத்த கட்டம் நம்மளுக்கு வர வேண்டிய வளர்ச்சிகள் தானாக வரும். என்னுடைய இதில் நான் தெரிஞ்சுக்கின விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கும்போது நம்ம வந்து மேலோட்டமாக பண்ணாமல் எவ்வளோ சின்சியராக அந்த விஷயத்தை வந்து அணுகணும். அப்படி பண்ணோம்னா போதும். கடமை செய் பலனை எதிர்பாராதுன்ற மாதிரி நம்ம அதை பண்ணாலே கடமை நம்மளுடைய கடமை நம்ம கரெக்டாக பார்த்தாலே வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் தானாக கிடைக்கும். அவ்வளோதான் வாழ்க்கையில். ஸோ இந்த விழாவில் வந்து என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு அரசுலாம் வந்து எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணது தான். அவர் பாலாஜி, ஏழுமலை எல்லாம் வந்து சந்தோஷம். அதனால் நன்றி. நல்லா ஆக்டிவாக இருங்க. நல்ல டிபார்ட்மெண்ட்டு, ஒரு ஈடுபாட்டோட ஒர்க் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன மாதிரி வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுறது அது ஒரு பக்கம், ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஸோ இருக்கும்போது நல்லா ஒர்க் பண்ணுவோம். All the best, thank you.